அமெரிக்காலிருந்து சட்டவிரோதமா நுழைஞ்ச அயல்நாட்டவர்கள் அத்தனை பேரையும் நாடு கடத்தக்கூடிய ட்ரம்ப். அமெரிக்கால இந்தியர்கள் மட்டும் ஏழு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் பேர் சட்டவிரோதமா தங்கியிருக்காங்க. கொலம்பியா, பிரேசில்னு முதல்ல வெளியேற்ற ஆரம்பிச்சு நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் ஏழு லட்சம் பேரும் எப்படி அங்க சட்டவிரோதமா போயிருப்பாங்க? கேட்கவே பயங்கரமா இருக்கக்கூடிய டங்கி ரூட் கதைகள். இந்த பாதை வழியா தன்னுடைய உயிரையும் பணயம் வச்சு எதுக்காக அமெரிக்கா போறாங்க? சட்டவிரோதமா தங்கியிருக்கக்கூடிய அத்தனை இந்தியர்களும் வெளியேற்றப்படுவாங்களா? இப்படி பல கேள்விகள் நம்மளை சுத்தி கேட்டுட்டு தான் இருக்காங்க. இதுக்கான பதில் எங்க இருக்கு, யார்கிட்ட இருக்குன்னு கண்டிப்பா தெரியல. என்னதான் நடக்குது அமெரிக்கால? கண்ணம்மா கூட இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் சில விஷயங்களை. அமெரிக்கா அதிபரா தன்னுடைய பொறுப்புக்கு வந்த உடனே ட்ரம்ப் பல விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வந்தாரு. அதுல இதுவும் ஒண்ணு. சட்டவிரோதமா நுழைஞ்ச அயல் நாட்டவர்கள் அத்தனை பேரையும் நாடு கடத்துவேன்னு சொன்னாரு. எப்படியோ இந்தியர்களை எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு சின்ன எண்ணம் எல்லார் மனசுலையும் இருந்தது. அது எல்லாமே இப்போ சுக்குநூறா நொறுங்கிருச்சு. ஏன்னா கைவிலங்கோட வந்த அத்தனை இந்தியர்களையும் பார்த்தப்போ மனம் பதைக்க தான் செஞ்சது. டங்கி ரூட் வழியா பலரும் அமெரிக்காவுக்கு பயணம் செஞ்சிருக்காங்க. அப்படி என்ன டங்கி ரூட் அப்படின்னு பலருக்கும் ஒரு கேள்வி இருக்கு. பஞ்சாப் மொழியில டங்கி அப்படின்னா குதிச்சு குதிச்சு போறது. இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போக கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுல இருந்து ஒரு முப்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள போயிடலாம். ஆனா இவங்க எல்லாரும் அப்படி போகல. மூணு மாதம் ஆறு மாதம்னு பல நாள் பயணம் செஞ்சுதான் யூஎஸ் அடைஞ்சிருக்காங்க. குஜராத், பஞ்சாப், ஹரியானா போன்ற இடத்துல இருந்து பலரும் சட்டவிரோதமா முறையான ஆவணம் இல்லாம ஏஜென்ட்டுகளுக்கு பணம் கொடுத்து யூஎஸ் போயிருக்காங்க. முதல்ல டெல்லி, டெல்லியிலிருந்து Europe, France, Bolivia, Colombia, Panama காடுகள், அதுவும் அந்த காடுகள் மலைப்பகுதிகளில் ட்ரெக்கிங் மாதிரியான உயிரை பணயம் வச்சு பல விஷமுடைய பாம்புகள் மத்தியிலையும் பல காட்டு விலங்குகள் மத்தியிலையும் பயணம் செஞ்சு தன்னுடைய உயிர் அமெரிக்கா போற வரையும் இருக்குமா இல்லையா அப்படிங்கிற பலவிதமான பதற்றத்தோட தான் அவங்களுடைய உயிரையும் பணயம் வச்சு அமெரிக்கா போயிருக்காங்க. ஆனா எதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்க போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழதான் செய்யுது. ஆனா போன எல்லாரும் ஏஜென்ட் கிட்ட நேரடியா போறதா தான் சொன்னாங்க. அங்க போனாதான் எங்களுக்கு இந்த மாதிரியான வழிகள்ல போக போறோம் அப்படிங்கிற விஷயமே தெரிஞ்சது. கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி ரூபாய் வரையும் ஏஜென்ட் கிட்ட ஏமாந்திருக்காங்க மக்கள். இங்கிருந்து வேலை தேடி போன எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருதா அவங்களுடைய படிப்புக்கு ஏத்த மாதிரி அப்படின்னா இல்ல. கட்டிட தொழிலாளியா, விவசாய கூலியா, சுரங்கத்துல வேலை பார்க்கறதா, இப்படி ஒவ்வொரு வேலையும் செஞ்சு கடைசியில ஒர்க் பெர்மிட் வாங்கின பிறகுதான் தன்னுடைய படிப்புக்கு ஏத்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
இந்த மாதிரி கஷ்டப்பட்டு போற எல்லாருமே தன்னுடைய உயிரை பணயம் வச்சு போறவங்க தான். இதுவரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரையும் எல்லை போலீசார்கிட்ட மாட்டின இந்தியர்கள் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வரையும். இத்தனை இந்தியர்களும் அங்க போய் தான் சம்பாதிக்கணுமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருந்தாலும் வறுமையை ஒழிக்க என்னதான் பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆனாலும் இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும், நல்லா வாழணும் அப்படிங்கிற பேராசையும் உள்ளுக்குள்ள இருக்கதான் செய்யுது. சரியான வேலை கிடைக்கல, நான் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைச்சு இங்கிருந்து அமெரிக்கா செல்லக்கூடிய இந்தியர்கள், அமெரிக்கர்களுக்கே இங்க வேலை கிடையாது, எதுக்காக இந்தியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு எல்லாரையும் வெளியேற்றக்கூடிய ட்ரம்ப். இப்படி இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் பெரிய போரா இது வெடிக்குமா? ட்ரம்ப்போட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? இந்த மாதிரி பல கேள்விகள் நமக்குள்ள இருக்கு. இதை தாண்டி சட்டவிரோதமா வந்திருந்தாலும் இவங்க எல்லாரும் விலங்கோட இத்தனை மணி நேரம் அடைக்கப்பட்டு இங்க கொண்டு வந்தப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு விலங்கை போல இப்படி ட்ரீட் பண்ணலாமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?